எதிர்கட்சி அதிமுகவா பாஜகவா?
ரெண்டு பேரும் எதிர்கட்சி இல்லை,
இது புதுசா இருக்கு. கலைஞர் கருணாநிதி பாசத்திற்குரிய அப்பாவா மதிப்பிற்குரிய தலைவரா?
ரெண்டும் தான்.
இப்படின்னு சொல்லக்கூடாது.
ஆ
எது ப்ரையாரிட்டிங்கிறதோ.
இல்லை, தலைவராக மதிப்பிற்குரியவர், தந்தையாக பாசத்திற்குரியவர்.
ஆ, ரைட். அம்மா சமையலா மனைவி சமையலா?
ரெண்டு பேருக்கும் சண்டை போடணும்னு சண்டை முட்டி விடணும் என்னமா உங்களுக்கு?
அப்படிலாம் இல்லையே, நியாயமாக தான் கேட்குறேன். அம்மா சமையலா மனைவி சமையலா?
இல்லை இல்லை, ரெண்டு பேருக்கும் சமையல் சண்டை முட்டி விட்டு முட்டிக் கொள்வதற்கு நான் தயாராக இல்லை.
அப்போ அதில் ஏதோ இருக்கு. இல்லை குறைஞ்சபட்சம் இப்படி பிரித்து விட்ருவோமா, அசைவத்திற்கு ஒருத்தங்க சைவத்துக்கு ஒருத்தங்கன்னா சொல்லி சமாதானப்படுத்திடலாமான்னு. அப்போ இன்னமுமா இதெல்லாம் இருக்கு?
இல்லை இல்லை, அப்படி இல்லை, நான் வெளிப்படையாக சொல்ல விரும்பலை.
ஆ ஆ ஆ ஆ ரைட்டு போச்சு.
அம்மா சமையல் தான் முதல்ல, அடுத்து மனைவி சமையல்.
தமிழ்நாடா தமிழகமா?
தமிழ்நாடு, தமிழ்நாடு, தமிழ்நாடு.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மோடியா ராகுல் காந்தியா?
மக்கள் எடுக்கக்கூடிய முடிவு.
திராவிட மாடலா குஜராத் மாடலா?
திராவிட மாடல்.
அமைச்சர் உதயநிதி, நடிகர் உதயநிதி?
அமைச்சர் உதயநிதி.
ஓ, அவரும் நடிக்க மாட்டேன்ட்டார் இனிமே. அரியர் அண்ணாவா தந்தை பெரியாரா?
ரெண்டு பேரும்,
எம்ஜிஆரா சிவாஜியா?
இருவரும் தான்.
இருவரும் தான் சொல்ல முடியாது, அதானே
அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது அரசியல் ரீதியாக எம்ஜிஆர், கலை ரீதியாக சிவாஜி.
அரசியல் ரீதியாக. ஆ ஓகே. ஹிந்தியா இங்கிலீஷா?
எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், எப்பொழுதும் தமிழ்.
தளபதியா திமுக தலைவரா?
தளபதியாக இருந்து தலைவராக வந்தவன்.
பரவாயில்ல, நான் நினைச்சது ரொம்ப ரொம்ப யோசிப்பீங்கன்னு. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தது. அரசியலுக்கு வரக்கூடியவர்களுக்கு, ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு அரசியல் விமர்சனம்ங்கிறது முன்னை விட அதிகமாக இருக்குது.
ம்
அரசியலுக்கு வரணுங்கிற ஆர்வம் உள்ளவர்களும் அதிகமானவர்களாக இருக்காங்க.
நல்லா இருக்கீங்களா? ரொம்ப பெரியவர். இந்த டெய்லி என்னை பார்த்து விஷ் பண்ணாமல் இருக்க மாட்டார்.
ஆ
எப்படி இருக்கீங்க? ஊரில் இல்லையா நல்லா? மூடி ரெண்டு தடவை மூடி இருந்தது.
அதான் அதான் அதான். நேற்று இல்லை, நேற்று இல்லை, நேற்று.
ஆ சரி சரி. அம்மா நல்லா இருக்காங்களா? சரி சரி. பட்டுமா?
ம்
வரேன் வரேன் வரேன்.
ஃபேமிலியோடலாம் நிறையா ஸ்பெண்ட் பண்ணுவீங்களா? ஒரு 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 நாள் ஓய்வு கிடைக்குது அப்படின்னா என்ன செய்வீங்க?
ஒரு நாள் ஓய்வுங்கிறது வருஷத்துக்கு ஒரு தடவை எனக்கு டெஃபினட்டாக கிடைக்கும். பொங்கல் அன்னைக்கு. அது பொங்கல் அன்னைக்குன்னா அன்னைக்கு கட்சிக்காரர்கள், நண்பர்கள், உறவினர்கள் அவங்களாம் வந்து என்னை பார்ப்பாங்க, வாழ்த்து சொல்லுவாங்க.
ஆ ம் ம்
நான் அவங்க திரும்பி வாழ்த்து சொல்லுவேன். இது வந்து வருஷம் வருஷம் நடக்கிறது. தலைவர் இருக்கிற நேரத்தில் தலைவரை போய் நாங்கள் பார்ப்போம். தலைவர் வீட்டில் இருப்போம்.
ஆ
தலைவரோட தான் உட்காந்து சாப்பிடுவோம் பொங்கல் அன்னைக்கு.
பொங்கல் அன்னைக்கு.
அது வந்து வழக்கமாக வருஷத்துக்கு ஒரு தடவை டெஃபினட்டாக நடக்கும்.
ஆ
அதே அது இப்போ வந்து நம்ம வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா பொங்கல் அன்றைக்கி அடுத்தது மாட்டுப் பொங்கல். அது கூட இந்த மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் தினம் வந்தது. அதனால் வள்ளுவர் கோட்டத்தில் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை போட்டுட்டு அங்கே விருது கொடுக்குற நிகழ்ச்சியெலாம் முடிச்சுட்டு நானும் உதயாவும் அங்கேருந்து கிளம்பி நேராக ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் எனக்கு ஒரு தோட்டம் இருக்குது.
ம்
அது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வாங்கின தோட்டம்.
ம்
அந்த தோட்டத்தில் போய் ஃபேமிலி எல்லோரும் ஒன்று சேர்ந்து மாட்டுப் பொங்கல் கொண்டாடுவோம்.
ம் ஓ,
அந்த மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி எல்லோரும் ஒரே நாள் ஒரு நாள் முழுக்க அங்கே இருப்போம்.
எல்லாம் ஒன்றா இருக்குது. ஆ
இரவு இரவோல மறுநாள் காலை தான் அங்கேருந்து புறப்பட்டு வருவோம்.
ஆ பேர பிள்ளைகளெல்லாம் ஸ்பெண்ட் பண்ண டைம் கிடைக்குதா?
பேர பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் ச லீவு நாளில் சனி ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமையில் நிச்சயமாக எங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க. வந்து அவங்களோட தான் உட்காந்து மத்தியானம் சாப்பிடுவோம்.
ஆ
நான் வர லேட்டானால் கூட வெயிட் பண்ணி இருப்பாங்க, அவங்களோட உட்காந்து சாப்பிடுவோம். சில நேரங்களில் நான் அங்கே போய் அவங்களோட உட்காந்து சாப்பிட்டுட்டு வருவேன்.
ஓகே.
என்றைக்கா வாய்ப்பு கிடைச்சா இரவு நேரத்தில் போயிட்டு அவங்களோட உட்காந்து சினிமா பார்க்குறது உண்டு.
ஓ, கலைஞர் ஸ்டாலின், ஸ்டாலின் உதயநிதி. கலைஞர் உங்கள்ட்ட நெ- நெருக்கமாக இருப்பார், பேரிட்டு அழைப்பார் அப்படின்னு சொல்றீங்களே, நீங்க எப்படி அவரோட பழகுவீங்க? உங்களுக்கும் உதயநிதிக்குமான உறவு?
இப்போ உதயநிதி வந்து அரசியலுக்கு வந்துட்டார்.
ஆ ஆ
முதல்ல சினிமா நடிக்கும் போது அந்த சினிமா நடிக்கிறப்போ வந்து எந்த படத்தை நடிக்கிறேன் என்ன கதைங்கெல்லாம் சொல்லுவார்.
ஆ
அப்புறம் படம் போயிட்டு படம் படம் முடிஞ்சோடனே போட்டு காட்டுவார்.
ம்
அப்புறம் சில ரெண்டு மூணு கரெக்ஷன்லாம் கூட நானே படத்தில் சொல்லியிருக்கிறேன், அதெல்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாரு.
ம்
அப்போ எதுவாக இருந்தாலும் என்னை கேட்காம அவரும் செய்ய மாட்டார். இப்போ அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு
ம்
நிகழ்ச்சி கிளம்புறதுக்கு முன்னாடி ரெண்டு ஒரு பத்து நிமிஷம் டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் போகிறாரு. அந்த அளவுக்கு தான் போயிட்டுருக்கு.
இப்போ உதயநிதி அவர்களுடைய திரைப்படத்தெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் இப்போ, ஏன்னா எம்ஜிஆர்கிட்டே வந்து ஸ்ட்ரைட்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவீங்க. இப்போ உதயநிதியுடைய திரைப்படத்தெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்லாம் அடிச்சதுண்டா?
நிறைய அடிச்சு நிறைய சொல்லியிருக்கேன்.
ஆ
நம்ம ரெண்டு நாள் முன்னாடியே போட்டு காமிச்சிடுவார் எனக்கு படம் முடிஞ்சோன்னே.
ம்
போட்டு காமிச்சோன்னே சில சில குறைகள்லாம் சிலதை நான் சொல்லியிருக்கிறேன்.
ம்
அது சிலதை எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, சிலதை எடுக்கலை. அது டேரக்டருடைய காம்ப்ரமைஸு, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்லிவிடுவார்.
ம்
சரி, நானும் விட்டுடுவேன் அதோட. அது அவ்வளோதான்.
ஆ ஆ ஓகே.
பல முறை சொல்லியிருக்கேன். நல்ல சீனெல்லாம் பாராட்டியிருக்கிறேன்.
ஆ
எனக்கு உடன்படாத சீனெல்லாம் சுட்டி காமிச்சிருக்கிறேன்.
ஆ ஓகே. இப்போ ரீசெண்டாக நீங்கள் சினிமாக்கள்லாம் நிறைய பார்க்குறீங்களா ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்ப?
இல்லை, அதையும் பார்க்குறதில்ல.
ஆ
உதயா நடித்த படம் ரெண்டு மூணு படம் பார்த்தேன் அவன் வந்து ரிலீஸ் ஆனப்போ. ரஜினி படம் அடிக்கடி ஏதாவது அவன் ரிலீஸ் ஆகும்போது அவர் சொ சொன்னார்னா அந்த படம் போய் பார்ப்பேன்.
ஆ
நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி தேட்டரில் போய் பார்க்குறது ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஆ ஓ ஓகே. ம் பள்ளிக்கூட நண்பர் கூட இப்போவும் தொடர்பு இருக்கா?
வரும். இப்போ கூட கிருஷ்ண காலேஜ் ஸ்கூலில்
ஆ ஆமாம், போயிருந்தீங்க டீச்சர்ஸ் எல்லாம்.
அந்த ஃபங்க்ஷன் நடக்கும்.
ஆ
இப்போ tenth year, twenty fifth year, fiftieth இயர்லாம் நடந்துச்சு.
ஆ
அந்த ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸு கூட ஃபங்க்ஷன்லாம் கூட நடந்தது, போயிருக்கிறேன்.
ம் ம்
அதே மாதிரி நான் வந்து கிருஷ்ண காலேஜ் ஸ்கூலில் இதே மாதிரி அட்மிஷன் அப்போ வந்து எனக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டுச்சு.
ம்
அந்த ஸ்கூலில் தான் வந்து என்னுடைய அண்ணன் மூக்கா முத்து, அண்ணன் அழகிரி அங்கே தான் படிக்கிறாங்க.
ம் ம் ஓ
என்னையும் அங்கே கொண்டு போய் சேர்க்கணுன்னு முரசொலி மாறன் தான் அப்போ எங்களுக்கெல்லாம் இன்சார்ஜ் படிக்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும்.
ஆ ஆ ஆ
அவர் தான் கொண்டு போய் ஸ்கூலில் போய் எங்களை சேர்த்தார். அதனால் எனக்கு ஒரு சீட் கிடையாதுன்ட்டாங்க.
ஆ
அவங்களும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வச்சுருப்பாங்க அந்த ஸ்கூலை.
கிடை கிடையாதுன்னு சொன்ன பிறகு அதுக்கப்புறம் அப்போ அன்றைக்கி சென்னையில் மாநகரத்தினுடைய மேயராக வந்து குசேலர் இருந்தார்.
ம்.
இப்போ அப்போல்லாம் ஒரு வருஷம்தான்.
ம்.
செவர்லெட் காரு, அந்த அங்கி, அந்த ட்ர கவுனு அதெல்லாம் போட்டுட்டு தான் இப்போ வருவாங்க.
ம்.
ஒரு வருஷம்தான் அப்போல்லாம்.
ஓ! ட்ராவல்லே இப்படி தான் வருவாங்க.
ஆமாம், எப்போதுமே வெளியே எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் காரில் எங்கே போகிறாலும் அதை தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஆ. ஆ.
அதே ட்ரெஸ்ஸோடு தான் நடிச்சிக்கிட்டு அந்த ஸ்கூலுக்கு வந்தார். அப்போ வந்து அந்த காம்பவுண்டுக்குள்ளே கார்லாம் யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க.
ம்.
அவ்வளோ கெடுபிடியான ஸ்கூல் அது. மேயர் காரனால கெடு உள்ள எங்களை அலோவ் பண்ணாங்க.
ஆ. உள்ள போ. ஆ.
அலோவ் பண்ணி ஹெட்மாஸ்டர் ரூம் வாசலில் போய் கார் நின்று அங்கே வந்து எனக்காக சிபாரிசு பண்ணி என்னை கொண்டு ஸ்கூலில் சேர்த்தார். அதுக்கப்புறம் அதே ஸ்கூலுக்கு நான் மேயராகி நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனேன்.
ஆ. ஆ.
அதெல்லாம் கோட் பண்ணி பேசினேன். அப்போது
ஆ. இல்ல அதில ரொம்ப அது ரொம்ப ஆர்வமா இருக்கும்ல. இதே இடத்துல பள்ளிக்கூடத்துல சீட்டுக்காக நின்ன இடத்துல நம்மளே மேயரா போறது அப்படின்னு.
மேயராக போனேன். அதுக்கப்புறம் உள்ளாட்சித்துறை அமைச்சராக போனேன்.
ம்.
அதுக்கப்புறம் துணை முதலமைச்சராகவும் போனேன். அதுக்கப்புறம் முதலமைச்சராகவும் அடிக்கடி போயிட்டுருக்கேன் அந்த ஸ்கூலுக்கு.
ம். மகிழ்ச்சி. இந்தியாவிலே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடம் எது? ரெஸ்ட் எடுக்கிறது அல்லது ஹாப்பியா இருக்கும். அங்க போனாலே ரிலாக்ஸ் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி.
இது வரைக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கல.
ம்.
கிடைச்சதுன்னா உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
போக முடியலைங்கிறீங்களா?
இது வரைக்கும் போகல. அந்த மாதிரி
Thank you. இவ்வளோ நேரம் டைம் கொடுத்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஒரு சலனமே இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. I am so happy. உங்களை இன்னைக்கு சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி sir.
மிக்க மகிழ்ச்சி. Thank you thank you.
Thank you sir. Take care sir.
நன்றி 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 நன்றி.
நன்றி சார். ரொம்ப நன்றி சார்.